கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மூன்று தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். விரிவான தகவல்களை செய்தியாளர் ஜெபசன் வழங்க கேட்போம். ஜெபசன், தகவல்கள்.
உடன்பிறப்பே வா என்ற தலைப்புல தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தொடர்ந்து நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். தற்போது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த சந்திப்புல யாரேனும் கட்சியினர் மீது உட்கட்சி பிரச்சனைகள் இருந்தால் அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று ஓசூர் சட்டமன்ற தொகுதி தற்போது நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். அந்த நிர்வாகிகள் சந்திப்புல ஓசூர், தளி மற்றும் தொகுதிகளில் வெற்றி பெறவில்லை எனில் உடனடியாக மாவட்ட செயலாளர் பதவியை பறிபோக வேண்டிய சூழல் உருவாகும் என ஓம் பிரகாஷுக்கு முதலமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அங்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஓம் பிரகாஷ் கட்சியினருடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். அவர்களுக்குடனான இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக நேரடியாக அழைத்து இருவரையும் வைத்து சமாதானம் பேசிய தமிழக முதலமைச்சர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஓசூர், தளி ஆகிய தொகுதிகளில், வேப்பனகல்லி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலையும் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவதற்கான முயற்சிகள்ல நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். வெற்றி பெற்று நான் தலைமை அறிவிக்கக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ தற்போது தமிழக அரசு சார்பில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக முழுமையாக மக்களிடம் சென்று சேர வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கியதோடு மாவட்ட செயலாளர் பிரகாஷுக்கு தற்போது எச்சரிக்கையை விடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இது போன்று உடன்பிறப்பே வா நிகழ்ச்சிகள்ல அங்கு நடக்கக்கூடிய நிர்வாகிகள் குறைகளை சொல்லும் போது நேரடியாக யார்கள் மீது குறை இருக்கிறதோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும், அவர்களிடம் இருக்கக்கூடிய கட்சி பதவியை பறிப்பதும் என புதுசாக நிர்வாகிகளை நியமிப்பது என தொடர்ந்து திமுகவில் பல்வேறு கட்டத்துல தமிழக முதலமைச்சர் நேரடியாகவே அவர் முன்னிலையில இந்த நிகழ்வுகளை நடத்தி வருகிறார்.